வராங்களான்னு. தள்ளு. ஏய் அக்கா ஷாலு, அக்கா ஷாலு விடு. பா.
எது கிடைச்சாலும் அப்படியே பாஞ்சிட வேண்டியது. Hi, welcome to Thangamagal channel. Hi Rajagopal, வாங்க, வணக்கம், காலை வணக்கம். Hi, good morning. Selvan காலை வணக்கம். முத்துசாமி காலை வணக்கம். Muthusamy Selvam hi. Very very beautiful, thank you. வாங்க டீ சாப்பிட்லாம். எனக்கு டீ கொடுங்க. வாங்க டீ குடிக்கலாம் வாங்க. Dream baby ஹாய், காலை வணக்கம். Dream baby Viswanathan Wish Viswanathan hi. Aarthi YouTube channel உங்களுக்கு அமௌண்ட் வருதா சிஸ்டர்? வந்தா சொல்கிறேன். சுப்பு ஹாய் அக்கா. Good morning, good morning, good morning. ஒன்றாம் தேதிக்கு மேல் தங்கள் வேலை போகிறேன். Hi, good morning, good morning, love you Rangav. ஏற்கனவே போயிட்டேன்னு சொன்னீங்க. ஏற்கனவே தங்கள் வேலைக்கு போயிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. வாங்க சின்ன தம்பி, காலை வணக்கம் சின்ன தம்பி. டீ சாப்பிட்டாச்சா? எனக்கும் டீயோட வந்திருக்கீங்களா? ஓகே, நல்ல விஷயம். Super bouquet rose heart eyes super. Kanagaraj Facebook video சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கே, லைக் போட்டு இருக்கேன், சப்போர்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, முடிந்தது அந்த வேலை. ஓகே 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 சின்ன தம்பி, thank you thank you. Facebook நிறைய வீடியோ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, வீடியோ நல்லா சூப்பராக பண்ணுறீங்க, thank you சின்ன தம்பி. சூப்பர். எப்போவாவது டவர் இல்லாத ஏரியா போகிறேன், இப்போ போவது அப்படியா? என்ன சாப்பாடு காலை? காலையில் என்ன செய்யலை, கிச்சனுக்குள்ளே வந்து இப்போ தான் டீ போட்டு குடிச்சிட்டு லைவ் ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் உட்காருவார். ஸ்கூல்லாம் லீவ் தான் அன்னைக்கு. ஏன் பப்பி நீங்கள் பாருங்களேன், என்னை நடக்கவே விட மாட்டேங்குது. இந்த பப்பி குட்டி வந்து என்னை நடக்கவே விட மாட்டேங்குது.
கலடுறா. ஏன் பால் குடிச்சிட்டியா? அப்புறம் ஏன் இப்படி என் மூஞ்ச பார்க்குற? ப்ளீஸ் சொல்லுங்க. Good morning dear Vigneshwaran. வாங்க வா விக்னேஸ்வரன், காலை வணக்கம். நாய்க்குட்டி காட்டுங்க. பா பா, இங்கே பாரு, செல்ல பாரு, செல்ல பாரு. ஏய் அங்க பாரு, பச்சா அந்த பாருங்க எங்க பாப்பி குட்டி. குட் மார்னிங் மா மேம், டீ சாப்பிட்டீங்களா மேம்? Good morning. என்ன டிஃபன் மேடம்? எனக்கு எக் தோசை மேம். அப்படியா? ஓகே ஓகே, லைக் போட்டு விட்டேன் நர்சிங் மேம், thank you. Rakesh கவச்சு உங்கள் வீட்டில் உங்கள் அக்கா உங்கள் அக்காவோ உங்கள் அம்மாவோ இருந்தால் காட்ட சொல்லு போ. காலை வணக்கம். Already subscriber, thank you thank you. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணால் போதும், பழைய சப்ஸ்கிரைபர்லாம் ஒரு டைம் தான் பண்ண முடியும். நீ தான் லைவ் வர உங்ககிட்ட கேட்க முடியும். ஓ, லைவ் வந்தால் கேட்பியா? சரி, வீடு எங்கே இருக்குன்னு சொல்லு. எங்கள் வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா அனுப்பி வைக்கிறேன், கேட்க சொல்கிறேன். ஹாய் அக்கா, குட் மார்னிங் அக்கா. ஹாய், காலை வணக்கம். வாங்க வணக்கம். சந்தானம் சந்தனம் மணக்குது, சந்தனம் மணக்குது. இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா, காலையிலேயே வந்து தீபம் போட்டேன் வீட்டில். தீபம் போட்டு திருநீர் வச்சிருந்த பாரு, லைட்டாக தெரிஞ்சு பாருங்க திருநீர் வச்சுட்டு சந்தனம் வச்ச. சந்தனம் வந்து நம்ம எப்போதுமே தெ தூங்கி எந்திரிச்சோடனே ஃபேஸ் கழுவிட்டு வைக்கிறது தான். ராகேஷ் காட்டுவான். நாய்க்குட்டி சூப்பர். I am subscriber. இனிய காலை வணக்கம் சகோதரி. ரூபன் காலை வணக்கம் ரேவதி, லைக் போட்டேன். ஆட்டோகிராஃப் செந்தில், வாங்க வாங்க செந்தில், வணக்கம் செந்தில். ஆன்டி டாக் சூப்பர். வீட்டில் lovebirds aunty, lovebirds lovebirds Facebook video பாடல் சாங் சூப்பர், பாடல் சாங் போடுங்க டி ஃபேஸ்புக் வீடியோ. அப்படியா? எல்லாருமே ஃபேஸ்புக் பார்க்குறீங்களா? Thank you thank you, நன்றிங்க. நாய்க்குட்டிக்கு என்ன பேர்? சேன்குட்டி. நாய்க்குட்டியோட பேர் வந்து சேன்குட்டி. வாங்க மூர்த்தி, வணக்கம், காலை வணக்கம். சேன்குட்டி சேன்குட்டி கண்ணடிக்கிறானே. சேன்குட்டின்னு கூப்பிட்டா ஒத்த கண்ணு அடிக்கிறான்.
அக்கா சாப்பிட்டீங்களா? தமிழ் பொண்ணு வேணும் என்று கேட்டேன். வணக்கம் சார், வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா? நான் டீ சாப்பிட மாட்டேம்மா, எனக்கு அந்த பழக்கமே இல்லைன்றவங்க அப்படிதானே? வணக்கம் Muthusamy sir. Hi, good morning Raj Saran. பதிமூணாவது லைக்கு. அக்கா லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்களா? பார்க்கலையே, நேற்றெல்லாம் நான் ஒரே பிஸி, அதனால் பார்க்கல. வணக்கம் சார். அம்மணிக்கு காலை வணக்கம். வணக்கம் வணக்கம் சார். வணக்கம் கார்த்தி ஆனந்த், குட் மார்னிங். காலை வணக்கம். நீங்கள் நலமா? எனக்கு என்ன ரொம்ப நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க கார்த்தி? நீ நல்லா இருக்கியா? நீ போ, அடிச்சு விடுவோம் போதாட்ட. வீடியோ கொடி கட்டி பறக்குது எக்கோய். பறக்கும்ல, அப்புறம் கொடி கட்டி பறக்கணும்ல. போ நீ அந்த பக்கம் இழுத்து இழுத்து தள்ளிட்டே இருக்கிறா, அடிச்சு விடுவேன். போட அந்த பக்கம். பப்பி சேன் குட்டியா என்னமோ சோன் குட்டியா என்னமோ ஒரு பேர் வச்சுக்கிறாங்க, அந்த பேர் எனக்கு வரமாட்டேங்குது. ஆயிரம் பேர் லைவ் வீடியோ போட்டாலும் நீங்கள் தான் மாஸ் ராஜ் சரண் அப்படி சொல்கிறீங்க. Hi, happy morning Radhakrishnan. என்ன இன்னைக்கு அக்கா பாசமாக பேசுகிறாங்க, என்னவா இருக்கும்? ஸ்பெஷல் லைவ் இருக்கா அக்கா? இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டேன், போயிட்டு பாருங்க ப்ளீஸ். ஒரு லைக் போடுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக லைக் போட்டு கமெண்ட் பண்ணுறேன், சரியா?
என்ன பப்பி? ம் ஓகே அக்கா. எந்த ஊருமா? திருப்பூர். நம்ம யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் ஃபேஸ்புக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உடல் நலம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா? இப்போ பரவாயில்ல. ராஜ்சரண் அக்கா வேலைக்கு போகலையா? போகணும். ஹாய் அக்கா, மெம்பர்ஷிப் லைவ் இருக்கா? மெம்பர்ஷிப் பண்ணுங்க சொல்கிறேன். ஹலோ ஹலோ, நான் லைவ் போட்டேன், நன்றி. ஏய் அவன் தூங்கிட்டு இருக்கா, தலையை போட்டு கடிச்சிட்டு இருக்க.
நீ போறேன்.
என்னதான் ஆச்சு? எதுக்கு நல்லா இருக்கேன்? சாப்பிட்டாச்சு. I am the pay bad கேளா. பாடுடா அவனை, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுடா.
நான் இப்போ கிளம்பிடுவேன். ஏழே முக்கால் தான் ஆகுது.
என்னன்னு கேளு அவனை.
கடிக்கிறியா? என்ன கடிக்கிறியா? என்ன கடிக்கிறியா? ஐயோ,
தங்கமகள் ஃபேஸ்புக் நேம் வந்து தங்கமகள் என்
ரப்பர் பேண்ட்ல கீழே போடாதீங்க.
அழகிய பூ வாடி போச்சு. ஃபேஸ்புக்கு நேம் வந்து தங்கமகள். ஃபோட்டோ வந்து ரெட் கலர் சேரீல இருக்கும். ஃபேஸ்புக் சொந்தங்கள்லாம் யூடியூப் சப்போர்ட் பண்ணுங்கள், யூடியூப் சொந்தங்கள்லாம் ஃபேஸ்புக் சப்போர்ட் பண்ணுங்கள்.
கால் பிடிச்சி கடிக்க போகிறான்.
அக்கா என்ன சாப்பாடு வீட்டில்? இன்னும் செய்யலை. ஆட்டுறோம் அப்படியே.
இங்கே வா. பாய்.
வாங்க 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 வாங்க. என்னது மூடவன் ஆட்டுக்கால் கிழங்கு சூப் குடிங்கள், ஹெல்த்து பெட்டரா இருக்கும்.
வெரி குட்ரா,
அப்படியா? Thank you. Hi, காலை வணக்கம் கேசவன்.
Very good.
ஏய் பப்பி, பிச்சிருவோம் பிச்சு சரின்னு சொல்லிட்டாமா. நீதிக்கு தனை வணங்கு.
குட்டி பாய்.
இருபத்தி ரெண்டாவது லைக். காலை வணக்கம்.
என்னது சிம்பிள் நாத்தா? என்னடா பேர் இது? அக்கா இருபத்தி ரெண்டாவது லைக்கு போட்டேன். அப்படியா? நன்றி நன்றி நன்றி. என்ன ரெண்டு பேருமே இருபத்தி ரெண்டாவது லைக்கா?
அம்மா, அப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது. தாவுடா எம்புவான் பாருங்க, ட்ரை பண்றா.
தம்பி சுனில் ஹாய். ரேவதி ஆண்டி வாங்க. வணக்கம் அர்ஜுன். நான் கொடுத்துட்டேன் ஃபாலோ. அப்படியா? ஓகே. ஐயோ போட்டு கிழிச்சிட்டான்டா அவன், நாசம் பண்ணிடுவான்டா அவன் பல்ல போட்டு.
வேணாம், விடு விடு விடுறாதாங்க, விடு விடு விடு.
அக்கா பாய் பாய். பாசமலரே வாங்க. காலை வணக்கம் அண்ணா. தமிழ் செல்வண்ணா லைக் போட்டாச்சு, thank you.
நான் அமைதியா இருக்கும்போது அமைதியா இருக்கணும்.
நீங்கள் புரியல, அது என்னது ஓரவஞ்சனியா அப்படின்னா? முத்துச்சாமி சார் வணக்கம். அக்கா பாய் அக்கா, நைட் லைவ்ல பார்க்கலாம். Okay bye. Like வணக்கம் டிபி அண்ணா. மருமகனே வணக்கம். வெள்ளை தாமரை காலை வணக்கம். பாய் அம்மணி, பாய் சார்.
அப்பா
வேற நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம். ஏன் என்னாச்சு சார்? மூர்த்தி சார்
பல்லு பல் பல்லு ஏமா போடுறியா? அமைதியா இரு.
நான் வேலைக்கு போறேன். பாய் பாய் அர்ஜுன். என்ன காலையில வித்த காட்டிட்டு இருக்கியா?
கடிச்சு போட்டோமா?
எங்க
சின்ன பல்லு
பயம் இல்லடா, பயம் இல்லடா உனக்கு. பயம். இங்க வா, இங்க வா, உனக்கு இருக்கு, இங்க வா. ஓ சிகே சார் வணக்கம்.
குளிச்சுட்டு வருவேன்.
இங்க பாரு, அடி பிச்சை எடுத்து குடும்பத்துக்கு ஓடு வெளியே. வணக்கம் sir. Bye sir. Hi sister. C K sir என்ன என் பாசமலரை பார்த்துக்காம போறீங்க? நாய்க்குட்டி செம ரகலை போல. ஆமாம்,
ரகலியா கடிச்சு போட்டுருவோம். இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தானே கையே கடிச்சு எடுத்துருப்பான்.
அப்போ ஊசி போட்டு வரணும்.
எப்பமா
வேலை இருக்கு சார், அதான்.
மூர்த்தி சார் நான் நம்பிட்டேன், நீங்கள் சொன்னதை நான் நம்பிட்டேன் மூர்த்தி சார். மருமகனே இன்று பள்ளி விடுமுறையா இருக்கு. ஹலோ ரேவதி மேடம், உங்கள் டான்ஸ் சூப்பராக இருக்கு செல்லம். நான் எப்போங்க டான்ஸ் ஆடினேன்? நான் எப்போ டான்ஸ் ஆடினேன்? பொன்மகளே தேவியம்மா சுப்பன கரியம்மா. இது என்னன்னு படிச்சுட்டு போடா. எனக்கு மூர்த்தி எழுத அப்படி படிக்கவே தெரியல.
எங்கேம்மா இருக்கு?
விஏஎன்ஜேஐஎன்ஐ
கடு
இங்க
வஞ்சினி.
வஞ்சினியா?
ஆமாம், ஓர வஞ்சினி.
ஓர வஞ்சினி. அப்போ நான் படித்தது கரெக்டு தானா? சார் உங்களுக்கு கப்தான் கிடைக்கணும்.
ஆமாம்.
சோத்தை சாப்பிட்டு விட்டு கம்முன்னு இருக்காது போல நாய்க்குட்டி.
ம்.
மூர்த்தி தமிழ் எழுதுங்க மூர்த்தி, எனக்கு தெரியவே மாட்டேங்குது. Very nice kiss you. என்ன பாசமலரே அண்ணன் பாட்ட பாடுறீங்க?
குலைக்காம.
அண்ணன் மேலே பாசம் வந்துருச்சா? நான் எப்போ பாடினேன் அண்ணன் பாட்டு?
ஆ, சப்புன்னு கடிச்சிட்டே இருக்கு.
பல்லு முளைக்குதுல.
எங்கே குடிச்சிட்டாரா?
ஃபுல்லாக படி அக்கா, எனக்கு படிக்க தெரில. ஃபுல்லாக நீங்கள் ப தமிழ் எழுதுங்க ப்ளீஸ்.
இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன சாப்பாடு?
யூடியூப்
டக்குன்னு சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுடா.
எடுத்துகிட்டு வரேன்.
எடுத்துட்டு எட்டு மணி தான், எட்டு ஏழு ஐம்பது தான் ஆகுது.
மேகி எடுத்து போறியா?
ம், குளிச்சுட்டு வந்து வாங்கிட்டு வரேன்.
ஹாய் சிஸ்டர் முருகன், ஃபுல்லாக படிங்க, எனக்கு அது படிக்க தெரியலையே. மருமகனே மாமாக்கா ஹை சொல்லுங்கப்பா, அவன் குளிக்க கிளம்பிட்டான். Hi hello good morning Ravi, வாங்க ரவி, காலை வணக்கம் ரவி. லவ் டேலண்டாக இருக்கீங்க எனக்காக, டேலண்டாக இருக்கீங்க என்னக்கா? லவ் டேலண்டாக இருக்கு. ஐயோ அதுக்கு அர்த்தம் என்ன? ஹாய், இருபத்தெட்டு like like done. Good morning, எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? ரொம்ப நல்லா இருக்கேன் ரவி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hi madam.
என்ன ஏன் கா இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். கார்த்தி எப்படி இருக்க கார்த்தி? Okay bye. நான் கண்டுபிடிச்சிட்டேன் Karthi. Rithik Karthi Elangovan. I am fine and your family. Ravishankar Sunilkumar hi. நலமா மேடம்? நலம் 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 மேடம். ஓகே. எவ்வளோ அது லவ் இவ்வளோன்னு போட்டேன், அது லவ்னு வந்து அக்கா. அதை டைப் பண்ணல, வாய்ஸில் தான் போட்டிருக்கீங்க அப்படி தானே? குட் மார்னிங் செல்லம். இவ்வளோ டேலண்டா இருக்கு என்னக்கா அப்படின்னு கேட்டிங்களா? குட் மார்னிங் செல்லம். லைக் போட்டேன் madam. Thank you thank you Karthi. Tea சாப்பிட்டே கார்த்தி? பொன்மகளே தேவியம்மா. செல்லப்பாண்டி இருக்கும்டா டேய், இருக்காதா என்ன? மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன? சாப்பாடுலாம் ஒன்றுமே செய்யல. ரேவதி டியர் காலை வணக்கம். Love you. ஏன் நேற்று எங்கே நடந்து போயிட்டு வந்த டல்லா பேசின?
அப்படி அப்படி
நேற்று இங்கே எம்எஸ் நகரில் தீர்த்தங்குடம் இந்து முன்னணி சார்பில் எல்லாம் சேர்ந்து நடத்தினது ஏழாவது வருஷம். அதுக்காக ஈஸ்வரன் கோயிலுக்கு தீர்த்த குடம் எடுத்தாங்க. Okay bye. Sorry அக்கா, தப்பா நினைக்காத. எனக்கு அது படிக்கவே தெரியல, நான் எங்கேருந்து தப்பா நினைக்கிறது மூர்த்தி? இன்னும் செய்யலை. நானெல்லாம் நேரத்தில் சமைச்சாதான் மழை வரும், சமைக்காத வரைக்கும் இந்த உலகத்தில் மழை பெய்யாது. ஆமாம், நானும் தான் இருக்கேன். இல்லை இல்லை, இந்து முன்னணியில் நான் இல்லை. தீர்த்த குடத்துக்கு போய் இந்து முன்னணியில் இருக்கிற ஒரு அண்ணா வந்து எங்களை எல்லாம் கூட்டிட்டு போனார். ஓ அப்படியா, அப்போ சூப்பர். சரி, எவ்வளோ பேர்
மேலே
சோப்பா காலி ஆயிடுச்சா? வாங்கிட்டு வரியா? சொல்லு, போ, இது பேசிட்டு இருக்கிறேன். சரி, ஏன் சோப்பு போட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு குளிப்போம். நான் அதுக்குள்ளே லைவாக முடிச்சிடுறேன். செல்லு வேணும்ல,
ஏன் உன் காசு இல்லையா?
செல்லு தான் அது எடுக்காத, அது ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டியது.
சரி, அப்படியே குளிச்சுட்டா
முத்துச்சாமி சார், நீங்களும் போகிறீங்க, என் பாசமலர் பார்த்துக்காம ரெண்டு பேரும் போகிறீங்க. லிப்ஸ்டிக் போட்டு இருக்கியா?
எழுட்டு போயிடு, எழுட்டு போயிடு.
சத்தியமாக இல்லை, மூஞ்சும் வாயும் ஒரே கலராக தான் இருக்குது. லிப்ஸ்டிக் போட்டிருக்கியான்னு கேட்குறீங்க பாருங்க. சத்தியமாக இல்லை. உன்மகளே தேவியம்மா. ஹாய் அக்கா. ஏய், உனக்கெல்லாம் அதான் பேக் ஐடியா இது. உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா? வயிற்றுக்கு சோத்தத்தை திங்கிறியா? சோத்தத்தை விட்டு வேறு ஏதாவது உங்கள் ஆத்தாக்காரி போடுறாளா உனக்கெல்லாம்? ஏண்டா சோத்தை விட்டு வேறு ஏதாவது திங்கிறியாடா நீ?
அம்மா, நான் உள்ளே வச்சுக்க, வெளில போயிட்டு எங்கே நோண்டுறாங்க.
ஏ ஆ எங்கடா நல்ல கமெண்ட்டாக பண்ணிட்டியா? ரெண்டு கமெண்ட் நினச்சேன் தங்கராஜ். அடுத்து உதடு பல பலன்னு இருக்குன்னு கமெண்ட் போடு. பா
அம்மா, இவன் காலை புடிய, காலை புடி, பின்னாடி அடி, பின்னாடி.
பா,
அவ்வளோதான். குட்டி புழு.
கோவம் வருது.
ஆமா, பின்னாடி அடிச்சுன்னா கோவப்படுவான். நேற்று கீதனை அடிச்சு போட்டேன். பிடிச்சிக்க.
ஏய் கீழே விடு, கீழே விடு, நீ நீ கீழே விடு.
நான் வெளில போனதுக்கப்புறம் விடு. அம்மா வெளில போயிட்டு என்ன சாப்பிட்றான்னு மட்டும் நீ பாரு.
ஏன்
அவங்க வீட்டுக்கு
ஏன் காலைல சோத்துக்கலையே நீ?
சாப்பிடலையா அவன்?
சாப்பிட்டான்.
சாப்பிட்டதுக்கப்புறம் உனக்கு என்ன லொல்லு?
கீழே எது கிடந்தாலும் வாய் வாய் வாய்
கும்பு
வாய் வைப்பியா? வாய் வைப்பியா என்ன?
கை வைப்பேன்.
இன்னைக்கு குளிக்க வச்சிடுறேன் உனக்கு.
ஈவினிங் வந்து குளிக்க வைமா. நானும் வரேன். மம்மி, ஈவினிங் நான் வந்த பிறகு குளிக்க வை.
ம் சரிங்க ரேவதி, நான் போகிறேன், பாய். டைமுக்கு சாப்பிடுங்க. ஏய் ஷ ஷ ஷ ஷ ஷ ஷாலு ஷாலு போ, நீ இறங்கி போ, நீ இறங்கி போ, நீ சரிப்பட்டு வர மாட்டே, நீ இறங்கி போ.
கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு அவனை நீங்கள் அடிக்கிறீங்க. கேமரா ஆஃப் பண்ணதும் அவன் உங்களை அடிக்க போகிறான், பார்த்துக்கோங்க. ஹாய், இனிய காலை வணக்கம். வீட்டில் எல்லோரும் நலமா? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு. பாலா ராஜா வாங்க, லைக் போட்டிங்களா? Thank you. காலை வணக்கம் முருகன். பாருங்க, நாய்க்குட்டி அடித்து என் கொண்டையே கலண்டுச்சு. மேடம் மேடம் நீங்கள் சாருன்னு சொல்லும் போது எனக்கு வருது பாருங்க மேடம் கோபம். Hey, good morning. Okay bye. நான் வந்து ஒரு பத்து மணிக்கு மேலே லைவ் வரேன். ஓகே பாய். இன்னைக்கு டே உங்களுக்கெல்லாம் சூப்பரான டேவாக போகணும். ஓகேவா?